வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி. தமிழக வெற்றி கழகம் அவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே வெற்றி அப்படின்னு எல்லாருமே மகிழ்ச்சி அடையிற மாதிரி டெல்லி உச்சநீதிமன்றம் இன்னைக்கு பரபரப்பான ஒரு தீர்ப்பு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதாவது தமிழக வெற்றி கழகம் கரூர்ல நடத்தின பொதுக்குழு கூட்டத்துல 41 பேர் ஒட்டுமொத்தமா கொடூரமா இந்த உலகை விட்டே போயிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு நியாயம் கிடைக்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு டெல்லி உச்சநீதிமன்றம் அவங்க இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்டதுமே முதல்ல ஆடி போய் வெல வெலத்து போய் பயந்து நடுங்க ஆரம்பிச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமைச்சரான senthil balaji. அதே போல இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்க ஒட்டுமொத்த திமுகவினர்கள், ஏன் முதலமைச்சர் மு.க. stalin அவரை கூட சொல்லலாம். இப்படி எல்லாருமே உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டு பயங்கரமா ஆடி போய் அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்ம தமிழக சென்னை ஹைகோர்ட்டுக்கும் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு உள்ள அவங்கள இழுத்திருக்காங்க. அவங்கள இழுத்து அவங்க கிட்டயுமே கிடுக்குப்பிடி அதிர்ச்சி தரும் கேள்வியை எழுப்பியிருக்காங்க டெல்லி உச்சநீதிமன்றம். சோ அப்படி இன்னைக்கு காலையிலேயே உச்சநீதி மன்றத்துல இந்த தமிழக வெற்றி கழகம் கரூர் சம்பவத்தை பத்தி நீதிபதிகள் அவங்க எல்லாருமே என்ன விசாரிச்சாங்க, என்ன இந்த வழக்குல ஒரு முக்கியமான தீர்ப்பை அவங்க கொடுத்திருக்காங்க, இதனால விஜய் தரப்பு மகிழ்ச்சி அடைஞ்சு அதே போல தமிழக ஆட்சியாளர்களா இருக்கிற திமுக, அதே போல senthil balaji, Stalin எல்லாருமே ஏன் அவங்க பதட்டம் அடையவும் அதிர்ச்சி அடையவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி எல்லாமே என்ன நடந்துச்சு அப்படின்னு விவரமா டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு நீங்க ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ கரூர் கோர சம்பவத்துக்கு அடுத்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு ஒரே நாள்ல நம்ம சென்னை ஹைகோர்ட் அதே போல மதுரை கிளை பெஞ்ச் அந்த இரண்டு இடத்துலையுமே இந்த தமிழக வெற்றி கழகம் அதே போல கரூர் சம்பவம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல மதுரை கிளை பெஞ்ச் இரண்டு நீதிபதிகள் கொண்டு இந்த வழக்கை அவங்க விசாரிச்சாங்க. அந்த இடத்துல தவெக தரப்பு அவங்களும் ஆஜர் ஆகியிருந்தாங்க. ஆனா சம்பந்தமே இல்லாம சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு விஜய் அவர் தரப்பு யாருமே இல்லை, ஆனாலுமே இந்த வழக்கை ஒரு பொதுநல வழக்கு மாதிரி இந்த வழக்கை விசாரிச்சு விஜய் அவருக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகளை பதிவு பண்ணி கடைசியா விஜய் அவர் தலைவனா இருக்கிறதுக்கே ஒரு அருகதை அற்றவர், அவர் மேல கிரிமினல் கேஸும் பாத்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமா தான் விஜய் அவர்கள் அவசர அவசரமா இந்த வழக்கை டெல்லி உயர் நீதிமன்றத்துக்கு கொண்டு போனாரு. கொண்டு போனது மட்டும் இல்லாம இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றப்படணும் அப்படிங்கிற கோரிக்கையையும் இதுக்கு முன்னாடி இந்த வழக்கு கடந்த வாரத்துல விசாரணைக்கு வந்திருந்தப்ப அங்க முதன்மை கோரிக்கையாக இந்த கோரிக்கையை விஜய் அவருடைய தரப்பு முன் வச்சிருந்தாங்க. ஸோ அப்ப விசாரிச்ச நீதிபதிகள் அப்பவே பாத்தீங்கன்னா நிறைய கேள்விகளை அவங்க எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு சீக்கிரமா பதில் சொல்லணும் தமிழக அரசு வழக்கறிஞர்கள் அப்படின்னு கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. இப்படி இருக்க இன்னைக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்த இந்த வழக்கு நாங்க சிபிசிஐடிக்கு மாற்றப்படுறோம் அப்படின்னு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கை இன்னைக்கு ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே இந்த முடிவை அவங்க எடுத்து சிபிசிஐடிக்கு ஆணையத்தையும் பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ இதை கேட்ட அங்க இருந்த தமிழக அரசு வழக்கறிஞர்கள் அவங்க உடனே பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்படக்கூடாது, ஏன்னா சிபிசிஐடிக்கு மாற்றப்படணும் அப்படின்னு இந்த மனுவை கொடுத்தவங்க எல்லாருமே உண்மையான மனுதாரர்கள் கிடையாது, அவங்க எல்லாருமே போலி மனுதாரர்கள். அதனால இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு நீங்க மாற்றக்கூடாது அப்படின்னு அதற்கான ஆதாரத்தையும் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வழக்கறிஞர்கள் அவங்க தரப்பு ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீதிபதிகள் அது எல்லாத்தையுமே அவர் செக் பண்ணி பார்க்குறாரு. பார்க்குறப்ப அந்த இடத்துல தெளிவாக தெரியுது, அதாவது அந்த மனுவை கொடுத்தது ஒரு நபர், ஆனா அந்த நபர் நேரடியாக நீதிமன்றத்துக்கு வந்திருக்காரு. அந்த மனு என்னுடைய பேர்ல தான் இருக்கு, ஆனா நான் அந்த மனுவை கொடுக்கல அப்படின்னு தெள்ள தெளிவாக அந்த நபர் சொன்னதால தமிழக அரசு வழக்கறிஞர்கள் எல்லாருமே இந்த மனு போலியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மனு, அதனால அந்த மனுவை நீங்க ஏத்துக்காம இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு நீங்க மாற்றம் செய்யப்படக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பாத்தீங்கன்னா அவங்க இந்த வேண்டுகோளை நீதிபதிகளுக்கு முன்னாடி முன் வச்சாங்க. ஸோ அந்த இடத்துல தான் நீதிபதிகள் அவங்க இன்னொரு ட்விஸ்டை ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அந்த மனுவுக்கு கொடுத்தவங்க எல்லாருமே போலி மனுவாக இருக்கலாம், ஆனா மெயின் மனு இங்க கொடுத்திருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம். அவங்க தான் இந்த வழக்க முதன்மை பிரதிவாதியாக இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றப்படணும் அப்படின்னு அவங்க சொல்லிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கிளை மனுவாக தான் இப்ப இங்க நீங்க சொல்லிக்கிட்டு இருக்க அந்த போலி மனுதாரர்கள். அதனால அவங்க கிளை மனுதாரர்கள் தான் தவிர அவங்க முக்கியமான மனுதாரர்கள் கிடையாது. அதனால அவங்க போலியாக இருந்தாலும் அவங்களுடைய மனு இந்த இடத்துல செல்லுபடி ஆகாது. இந்த இடத்துல தமிழக வெற்றி கழகம் அவங்க முதன்மை மனுதாரராக கொடுத்திருக்காங்க சிபிசிஐடிக்கு மாற்றப்படணும் அப்படின்னு. அதனால இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யறேன் அப்படின்னு அதிரடியாக இந்த தீர்ப்பை தற்போது இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அவங்க பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இதை அங்க கேட்ட நம்ம தமிழகத்தின் அரசு வழக்கறிஞர், அதே போல திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் கூட அங்க இருந்தாங்க. எல்லாருமே கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சு வெல வெளுத்து போய் எல்லாருமே கடுமையாக பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. முக்கியமா நீதிபதிகள் சிபிசிஐடிக்கு இந்த வழக்கு மாற்றப்படுறோம், அவங்க என்னென்ன விசாரணை பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனையும் தற்போது நீதிபதிகள் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது சம்பவம் நடந்த அன்று இரவு அந்த இடத்துல நம்பர் பிளேட் இல்லாம நிறைய ஆம்புலன்ஸுகள் தெரிஞ்சிருக்கு. அந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே எப்படி வந்துச்சு, யாருடைய ஆம்புலன்ஸ் அது அப்படின்னு தீவிரமா சிபிசிஐடிகள் அவங்க விசாரணை பண்ணி இங்க நீதிமன்றத்துக்கு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம வந்த ஆம்புலன்ஸ் எல்லாத்தையுமே senthil balaji, அமைச்சர் senthil balaji அவருடைய அந்த பேனர்கள் ஒட்டப்பட்டிருந்ததே, அதற்கான காரணமும் தெரியணும் அப்படின்னு நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. சிபிசிஐடி கிட்ட இந்த விசாரணையை நடத்தி பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவசர அவசரமா இரவே உடல் கூராய்வு செய்யப்பட்டிருக்கு, அதற்கான விளக்கமும் தெரியணும். எந்தெந்த மருத்துவர் வந்து அந்த உடல் கூராய்வை அவங்க அட்டன் பண்ணாங்க, அதற்கான இடம், அங்க கால இடம், அந்த நேரம் எல்லாமே இருந்துச்சா, எதுக்காக விடியறதுக்குள்ளேயே அந்த உடல்கள் எல்லாத்தையுமே தகனம் செய்யணும், இதற்கு மக்கள் என்ன அவங்க சொல்றாங்க அப்படின்னு இப்படி கம்ப்ளீட்டா ஆரம்பத்துல இருந்து அன்னைக்கு அந்த ஒரு நாள் இரண்டு நாள்ல கரூர்ல அந்த இடத்த நடந்த மொத்த சம்பவமும் கம்ப்ளீட்டா சல்லடியிட்டு நடந்த உண்மை என்ன அப்படின்னு மக்களுக்கு வெட்ட வெளிச்சம் ஆகணும். அதனால நடந்ததை கரெக்டா தீர விசாரிச்சு எங்களுக்கு அந்த அறிக்கையை கொடுங்க அப்படின்னு சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை மாத்திரம் அப்படின்னு தற்போது உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் இப்ப இன்னைக்கு சற்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ நீதிபதிகள் அவங்க சிபிசிஐடிக்கு மாற்றம் செஞ்சதே தற்போது தமிழக மக்கள் அதே போல முக்கியமா தவெக கட்சியினர்கள் அவங்க எல்லாருமே இந்த வழக்குல ஜெயிச்சது போல ரொம்ப மகிழ்ச்சியா தற்போது இந்த தருணத்தை எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதே போல நீதிபதிகள் அவங்க இன்னொரு கேள்வியும் நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் அவங்கள பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அங்க நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் ஃபர்ஸ்ட் விஜய் அவருக்கு தலைமை பண்பு இல்லை, மேலும் அடுக்கடுக்கா கிட்டத்தட்ட 10 கேள்விகளை இந்த வழக்கு கடந்த வாரம் நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை விசாரிக்க வந்திருந்தப்ப அங்க விஜய் அவருடைய தரப்பு யாருமே இல்லை. ஆனாலுமே இந்த வழக்கை விசாரிச்சு கடைசியா இந்த வழக்கு கிரிமினல் வழக்காகவும் மாற்றப்பட்டிருந்தது. அதுக்கு உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அவங்க கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மதுரை கிளை பெஞ்ச் இந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப எந்த அடிப்படையில நீங்க சென்னை கோர்ட்ல இந்த வழக்கை முக்கியமா சம்பந்தப்பட்ட அந்த பிரதிவாதி அவங்க இல்லாமலே இந்த வழக்கை விசாரிச்சிருக்கீங்க? ஆரம்பத்துல ஒரு பொது நல வழக்கு அரசியல்வாதிகள் எப்படி மாநாட்டை நடத்தணும் அப்படின்னு தொடரப்பட்ட இந்த வழக்குக்கு உள்ள எப்படி தமிழக வெற்றி கழகம் அவங்க உள்ள வந்தாங்க? கரூர் சம்பவம் எப்படி இந்த விஷயத்துக்கு உள்ள வந்துச்சு? எப்படி நீங்க இந்த விஷயத்தை விஜய் அவருக்கு எதிராக ஒரு கிரிமினல் வழக்காக நீங்க பதிவு செஞ்சீங்க? இது எல்லாத்துக்குமே விளக்கம் வேணும் அப்படின்னு கடந்த வாரம் விஜய் அவர்களை கடுமையா விமர்சனம் செஞ்சு பேசியிருந்த நீதி அரசரான திரு செந்தில்குமார் அவருக்கு இந்த வழக்குல அவர் சொன்ன அந்த கருத்துக்கான விளக்கம் வேணும் அப்படின்னு தற்போது உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துலயுமே தற்போது திமுகவினர்கள் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பேக் ஃபயர் ஆயிருக்கு. ஏன்னா அந்த நீதிபதி, நீதி அரசர் நீதிபதி அவர் கண்டிப்பா திமுகவுக்கு ஆதரவாக தான் அந்த இடத்துல செயல்பட்டிருக்காரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதை தான் உயர் நீதிமன்ற நீதிபதி அவரும் உணர்ந்திருக்காரு போல இருக்கு. அதனாலதான் இந்த வழக்கு எதுக்காக நீங்க விஜய் அவரை ஒரு கிரிமினல் கேஸ் மாதிரி இந்த வழக்கை பதிவு செஞ்சு விசாரிச்சீங்க, பொதுநல வழக்கு எப்படி விஜய் அவருக்கு எதிராக ஒரு கிரிமினல் வழக்காக மாறுச்சு அப்படின்னு அதற்கான விளக்கத்தையும் கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாத்தை விட மிக முக்கியமா தற்போது இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு நம்ம டெல்லியில இருந்து தற்போது நீதிபதிகள் அவங்க மாத்தி இந்த வழக்கை தெள்ள தெளிவாக விசாரணை செய்து நீதிமன்றத்துக்கு அறிக்கை தாக்கல் செய்யும்படி சொல்லியிருக்காங்க. அதனால இந்த வழக்குல இதுவரைக்கும் நம்ம யாருமே எதிர்பார்க்காத அடுத்த அடுத்த மிகப்பெரிய பூதாகரமான அதிர்ச்சிகரமான விஷயம் தகவல் எந்த நேரத்துல வேணாலும் வெளி வரலாம். இது கண்டிப்பா ஆளும் கட்சி அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தரும் விஷயமாக தான் இருக்கு. அதே போல தமிழக வெற்றி கழகம் அவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வெற்றி, மகிழ்ச்சி தரும் செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க.